வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கு பதினெட்டு, இருபது வயசுலயே வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவுன்ற ஒரு நோய் பாதிக்கப்பட்டு நெறைய பேருக்கு வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியா இருக்குங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவர்களுடைய அறியாண்மை தாங்க. என்ன பண்றாங்கன்னா, பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு சின்ன வயசுல என்ன பண்ணிடுறாங்க, சுய இன்பம்ன்றது ஒண்ணு ஈடுபட ஆரம்பிச்சுடுறாங்க. அந்த மாரி ஈடுபடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, பதினெட்டு, இருபது வயசுக்குள்ளேயே வந்து அவர்களுடைய ஆண்மையை முழுமையா வந்து இழந்துடுறாங்கங்க. அந்த மாரி இழக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அவர்களுக்கு திருமல திருமண வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாயிடுது. அந்த காலகட்டங்கள்லயாவது ஆண்மை குறைவுன்றது ஒரு நாப்பத்தஞ்சு வயசு, இல்ல ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல தான் வந்து ஏற்படும். இந்த காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது வயசுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவு பிரச்சனையில பாதிச்சிடுறாங்க. என்ன பண்றாங்கன்னா, உக்காந்துக்கிட்டு பொழுதுக்கு இந்த வேலை வெட்டிக்கு போறாங்களோ இல்லையோ, வேற ஏதாவது வேலை செய்றாங்களோ இல்லையோ, இந்த சுயஇன்பம்ன்ற வேலைய மட்டும் கரெக்ட்டா காலையில எந்திரிச்சதும் டீ, காஃபி மாரி செஞ்சு விந்துவ வெளிய விட்டா தான் அவர்கள் நிம்மதியா இருக்குங்க. அந்த மாரி பண்ணும்பொழுது நல்லா தான் இருக்கும். காலப்போக்குல அவர்களுடைய வாழ்க்கையே வந்து சீரழிஞ்சிரும். இத தெரியாம என்ன பண்றாங்க, நெறைய பேர் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஐயோ! அம்மான்னு கதறி அங்க இங்கன்னு மருந்து மாத்திரைகள் தேடி அலையிறாங்க. தேடி அலைஞ்சு அதுக்கு கடைசியில அ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம வாழ்க்கையே கேள்விக்குறி ஆயிடுதுங்க. இந்த மாதிரி ஆண்மை குறைவால பாதிக்கப்பட்டு சுத்தமா விருப்பத்தன்மை இல்ல, எழுச்சி இல்ல அப்படின்றவங்க தாராளமா இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்து நீங்க எடுத்தீங்கன்னா வேற லெவல் ரிசல்ட் கொடுக்குங்க. நம்மக்கிட்ட ரெகுலரா வாங்கி பயன்படுத்துறவங்களுக்கு தெரியும். இந்த ரெட் மூலிகைக்கு இணையான மூலிகை மருந்துகள் எங்கேயுமே இல்லைன்னு. நிறைய பேர் இதை தான் கேட்டு வாங்குவாங்க. சார் இது ரெட் மூலிகை மருந்து நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னுவாங்க. ஆனா இது ரெகுலரா நம்மக்கிட்ட கிடைக்கிறது இல்ல, அப்பப்போ வருங்க. இப்போ வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு வந்து நாங்க இந்த ரெட் மூலிகை மருந்து கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால வந்து இந்த ரெட் மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்கி பயன்படுத்தி பாருங்க ஒரு வாட்டி. கண்டிப்பா நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு சூப்பரா இருக்கும். நீண்ட நேரம் நீங்க என்ஜாய் பண்ணலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. மெயினாக இது சுயஇன்பம் பண்ணி பாதிக்கப்பட்டு பிறப்புறுப்பு சின்னதா இருக்கு, சுருங்கி இருக்கு, உடம்போட உடம்பு போய் ஒட்டி இருக்கு, விரப்புத்தன்மை வந்தாலும் பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு போகவே இல்லை. இந்த ஒரு கொடுமை மிகப்பெரிய ஒரு கொடுமை. நல்லா அழகா ரதி மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சாலும் அந்த பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு போகிறதே இல்லை. அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானா உடனே வெளியேறிடுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மூலிகை மருந்து கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் நல்லா இருக்க நான் ஹெல்ப் பண்றேன். கண்டிப்பா இந்த மூலிகை மருந்து வாங்கி